கொஞ்ச நாளாக பங்களாதேஷில் நடக்கிற பிரச்சனை பார்த்துட்ருக்கீங்க. அது வந்து ஒரு கோஆர்டினேட்டட் ஆன்டி ஹிந்து வயலன்ஸாக உருவெடுத்திருக்கு. ஆரம்பத்தில் அது அப்படி இல்லை. அது தொடங்கினது என்னவோ வேறு பிரச்சனைக்காக வேண்டி, இடஒதுக்கீடு பிரச்சனைக்காக வேண்டி. ஆனால் இப்போ நான் இன்றைக்கி என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னாக்கா, அங்கிருந்து பயந்து உயிர் தப்புனா போதும்னு சொல்லி ஹிந்து அகதிகளாக ஹிந்துக்கள் வந்து மேற்கு வங்கம், திரிபுரா மாநிலங்களுக்கு ஊடாக இந்தியா வந்து தஞ்சம் அடைஞ்சிருக்கிறாங்க. அவங்களுடைய பிரசிடெண்ட் ஷேக் ஹசீனாவும் இந்தியாவில் தஞ்சம் அடைஞ்சிருக்கிறாங்க. பாரதம் வந்து அண்டை நாடுகளில் இவ்வளோ பிரச்சனைக்கு நடுவுலையும் ரொம்ப பொறுமையாக கௌரவமான ஒரு ரோல் எடுத்துட்டு அவங்களுக்கு அகதின்னு வந்தவங்களுக்கு தஞ்சம் கொடுத்து அதை வந்து தன்னோட அரவணைச்சிக்குது அப்படிங்கிறது பாரதத்தோட மிக முக்கியமான ஒரு பண்பாக நான் பார்க்குறேன். ஆனால் இதில் நம்ம மறந்து விடக்கூடாத ஒரு விஷயம் என்னன்னாக்கா, this is this has turned into an organised crime against Hindus. அதனால் அந்த வயலன்ஸை பற்றி நம்ம ரொம்ப விழிப்பாக இருக்கணும்.